வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிறப்பான ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பார்த்துக்கிறங்க, நம்மளுக்கு வந்து இப்போ மீன் வலை போயிட்டு கரையை போய்கிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி நம்மளுக்கு வந்து நண்டுக, மறுபடியும் இந்த கனவா கணவாயை சுத்தம் பண்ணலாம்னு நினைக்கும் போது அதில் மை வந்து ஏற்கனவே வலையில் வரும்போதே மை வந்து கலங்கிட்டு, அதோட இப்போ கணவாயை இன்னும் அதை தெளிவாக எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதை தனி விட்டு முட்டையிலாகாது. கோப்பை கொண்டாது, கோப்பை கோப்பை கொண்டு அதை போடு.
இது கனவா முட்டை. இதை நம்ம சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம்.
இப்போ மைய எடுக்க போகிறோம். மை பைய எடுக்க போகிறோம்.
மை பைய எடுக்க போறலா, அப்படியே எடுங்க பைய.
ஆமாம்,
அது கலங்கினாலும் மை பைய நம்ம தனியாக எடுத்தோம்னா தான் இன்னுமே வந்து கொஞ்சம் அந்த கணவாயை சுத்தம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
உண்மைங்கடா மையோ பைய உண்பு.
மெதுவாக எடுங்க, ரொம்ப கவனமாக எடுக்கணும். இந்த மை வந்து கடலையே கலக்கும். சாதாரணமாக இந்த கனவா மீனை அப்படியே கலக்கி எடுத்துரும். அதனால நம்ம ரொம்ப கவனமாக எடுத்து போடணும். தனியாக எடுத்தாச்சு மை பைய, அப்படியே பார்த்து எடுங்க.
இது அதில் உள்ள முட்டை, அதில் உள்ள முட்டை கருவாடு
அது கணவாயில் உள்ள முட்டை.
கருப்படி இது இதோட சேர்ந்து இந்த மைய பாருங்க. நம்ம கணக்கில் போடுவோம். இது ஒன்று மையத்தில் போட்டு போய் ஏதாவது
ஒரு சொட்டு விழுந்தாலுமே கடலையே கலக்குது.
இப்போ ஒரு சொட்டு கையில் விட்டுருக்கு, எப்படி கலந்து கருப்பு அப்படியே ஆயிரும்.
கிளி சொண்டு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் கணவாயுடைய பல்லு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் கனவா பல்லு. இது எதுக்காக உடைக்கிறோம்னா மசாலா பிடிக்கிறதுக்காக தான். அவ்வளோதான், முடிக்கிறதுக்குள்ள இங்கே வேலை முடிஞ்சிடும்.
ஆனால் வெட்டுங்க, வேணாம். வெட்டால கனவா வந்துச்சு, கழுவி விடுங்க.
எல்லா கையும் கை போட வரோம்னே.
போடு, எல்லாத்தையும் போட்டுரு.
போட சொல்லுங்க,
ஏ காணும்.
போட்டு விடு, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கும். த வெங்காயம் கூட கூட நல்லா இருக்கும்.
ம், உலக அப்படியே கொஞ்சம் ஏற்றிக்குவோம். இது கொண்டா நண்டு நண்டள்ளி போடுவோம் கொண்டைய.
ம் வீட்டு கடாத.
இதை கொண்டாடி.
ஆ தட்டா அந்த உண்மைகள் புரிந்திடும் வாழும்.
ம், செம்மையா இருக்குடா வெட்டுறதுக்கு.
என்னங்க
சிவநாதா
என்னதுண்ணே?
வீட்டில் அருவாமனையில் வெட்டுற மாதிரி வெட்டியாச்சு.
உள்ள லேசாக கீறி கீறி விட்டுருக்கேன். மசாலா உள்ளே போச்சு.
அது அந்த வேட்டி தரும், இந்த வெங்காயம் தட்டிட்டு தரும்
ஆ
வீட்டில்.
அரை லிட்டர்
அருவாமனையில் வெட்டுற மாதிரி வெட்டியாச்சுன்னு சொல்கிறேன்.
ம்
போதும்ல சைஸு?
போதும் போதும் போதும். பெருசு பெருசாக போட சும்மா நம்ம சாப்பிட்றதானே.
சாப்பிட்றதா கொஞ்சம் வேகமாக வேகும்ல. சரி சாப்பிட்றேன்.
நீங்கள் ம இந்த வேலையை முடிங்க, அதுக்குள்ளேயே நான் அதை வெட்டிடுவேன்.
என்ன உருப்படியாக தைக்கணும்னு சொல்கிறான் பையன்.
வெட்டுறது கல்ல கறி வச்சுட்டு வந்துடுவோம்.
கொஞ்சம் ரப்பாக இருக்கேன் அதுக்கு தான். ஒரு சூப்பரான ஒரு சமையல் வீடியோவில் இன்னைக்கு எல்லா நண்பர்களையும் சந்திக்க. ரொம்ப அருமையாக நண்டு, இறாலு, கனவா மூணையும் சேர்த்தே சமைக்கிறேன் இன்னைக்கு.
கடை வாங்க, உள்ளே வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
முத முதல்ல எண்ணெயை ஊற்றிடுவான். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுருவான். ஒரு ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கான்.
போதும்.
ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா.
சின்ன வைங்க, சின்ன வைங்க.
ரொம்ப கூட இருக்கா?
இல்லை,
வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு ஒரே ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம வைக்கிறது நண்டு, அது எல்லாமே கொஞ்சம் வாய்வு சம்மந்தப்பட்ட பொருள், அதனால நம்ம இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கிறேன்னு. நம்ம இதோடய இந்த ஒரு சிக்கன் பொடியை போட்டு வதக்கணும்னாக்கி நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக ஒரு பாக்கெட் சிக்கன் பொடியை இதிலே போட்டு வதக்கிடுவோம். இப்படி நம்ம வதக்கும் போது அந்த நன் மசாலா வந்து நண்டு எல்லாத்துலேயும் நல்லா சேர்ந்துரும்.
இந்த
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, முத முத நம்ம நண்டு போட்டுருவோம். நம்ம முத முதல்ல நண்டு போடணும். நண்டு கொஞ்சம் அதிக நேரம் வேகும், அதனால ஃபஸ்ட் நண்டை போட்டுருவோம். அதுக்கப்புறமா கனவா, நம்ம மூணாவதாக தான் இறாலை போடணும்.
சரி.
இந்த மசாலா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நண்டில் சேர்ந்து பிடிக்கிறதுக்காக நல்லா கிண்டி விட்டுறணும். தண்ணியில் டோரியா
ஆ ஓப்பன் இந்த என்ன
இது போங்க.
இப்போ அடுத்ததாக கணவாயை சேர்த்துருவோம்.
இல்லை, ஒரே மாதிரி வேலை.
உப்பு போடல.
இன்னும் உப்பு போடல, தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருவோம். போட்டுருமா இறாலை?
நாளே போடலாம். இது கொஞ்சம் லேட்டாக ஒரு கொதி கொதிக்க விட்டு அதை போடலாம்.
ஆமாம், ஆ இறாலை போட்டாச்சுப்பா. கடைசியாக நம்ம இருந்த இறாலையும் இதில் சேர்த்துட்டோம். இது நம்ம என்ன செய்யணும்னா, இது நல்லா வேகணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அதை மூடி வச்சிட்டோம்னா நல்லா அது வெந்துரு. இது என்னென்னா நம்ம வீட்டில் தயார் பண்ண மிளகாய் தூள், அது கொஞ்சம் மஞ்சள் குழம்பு மசாலா வீட்டில்
அப்படியா?
பொடி பொடி. இது நம்ம வீட்டிலேயே தயார் பண்ண குழம்பு மசாலா பொடி. இப்போ நல்லா அது வேகணும், அதனால கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுருவோம்.
காலைல தரவா போ.
உப்பு தேவைக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம், குறைஞ்சா நம்ம பின்னாடி சேர்த்துக்கிறோம் உப்பு.
நடுக்கல.
இது நல்லா வேகணும், அதனால கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ கொதிச்சிருக்கா என்னன்னு பார்ப்போம். அடாடாடாடாடாடா, என்ன மனம் மணக்குது. நல்லா கொதிச்சுட்டு நண்டு பாருங்க எல்லாமே வெந்துட்டு, நண்டு இறாலு அடாடாடாடாடா. இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் குறையட்டு அப்படியே நம்ம இறக்கிடலாம்.
தீ மாதிரி போயிட்டு
ஆ இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு
சோறு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போல் வத்துனா இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா மசாலா அப்படியே இந்த மசாலாயோடு சேர்த்து சாப்பிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்துச்சுனாக்கி இந்த மசாலா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா நண்டு என்ன மிச்சம்டா
ஏய் ஸ்பீடு சொல்லி லேட்டா அதான் போகிற மாதிரி
ஆ தூக்குங்க தூக்கு தூக்குங்க.
கஞ்சிக்கு அப்படி இருக்கு.
ஏ நான் கூறுதுனே.
போ போ.
ம் எல்லாருக்கும் தட்டு இருக்கு, எல்லாருக்கும் தட்டு இருக்கு, தட்டு
இந்த கம்பை இந்த கம்பை தள்ளி விடு சீனு.
கூழ் கஞ்சி போடையா, கூழ் கஞ்சி, கூழ் கஞ்சி.
ஊற்றுங்க, எனக்கு ஊற்றுங்க.
இந்த வச்சு பண்ணீங்க. இதில் போடையா தட்டியில். டேய் கொண்டா
தண்ணி ஊத்துற.
வேற தண்ணி
இல்லை தண்ணி உனக்கு இவ்வளோ
கொண்டா
கஞ்சி இல்லடா, தண்ணி மட்டும் தான்டா இருக்கேன். இல்ல
கொண்டா.
ஏ கஞ்சி இருக்கா அவனுக்கு? ரெண்டு
இருக்கு இரு.
அள்ளிவிடா, காலோட அள்ளிவிடா. அந்த தட்டில் எனக்கு அள்ளிவிடா, காலோட தட்டி அள்ளிவிடா. கால் எடு, இந்த கால் எடு, இந்த கிரேவி அள்ளிவிடா. சூதில் முள்ளு வைக்கிற மாதிரி உனக்கு.
இறாலை உடச்சி சாப்பிடும்.
உண்மையிலேயே நல்ல தரமான ஒரு சாப்பாடு இன்றைக்கி நல்ல சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம நண்டு, இறால், அதோட கனவா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக சமைச்சோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தனால இதை வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து சமைச்சோம். இதை வந்து நல்லா காரசாரமாக நம்ம வந்து கஞ்சிக்கு சமைச்சு சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாருமே நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரியா நம்மளுக்கு வந்து எல்லா நாளும் வாய்ப்பு அமையாது. சில நாளில் நம்மளுக்கு வந்து டைம் இருக்கிற நேரம் இந்த மாதிரி மீன்கள் எதுவுமே அமையாது. அதே மாதிரி சில நேரம் இது எல்லாமே இருக்கிற நேரம் நம்மளுக்கு நேரம் கிடைக்காது. வலையில் ஏதாவது வேலை இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து சமைக்க முடியாமல் போயிடும். இது எல்லாமே இன்றைக்கி நல்லா சூப்பராக நம்மளுக்கு அமைஞ்சு. அதோட காற்றுமே வந்து ரொம்ப அதிகம் இல்லை, நம்மளுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான அழகான காற்று. இது வரைக்கும் வீடியோ முழுசாக பார்த்த நண்பர்கள் அனைவருமே அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.